இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா peravuraniயில் ஆதனூருக்கும் பாங்கிரான் கொல்லைக்கும் இடையில இருக்க இந்த பாலத்தில் நிற்கிறோம். இது வந்து அம்புலி ஆறு. இந்த அம்புலி ஆறு அப்படிங்கிறது வந்து இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடங்கி தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து கடலில் கலக்குது. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி வட்டத்தில் இருக்க மாஞ்சான் விடுதி அப்படிங்கிற இடத்துல இருக்க மாஞ்சான் குளத்தில் வந்து ஆரம்பித்து இங்கே peravurani வட்டத்தில் இருக்க வில்லுனி வயல் அப்படிங்கிற இடத்துல வந்து கடலில் போய் கலக்குது. இந்த ஆறு வந்து ஒரு காட்டாறு தான். அதாவது மழை பெஞ்சா மட்டும் தண்ணி வர வடிகால். நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், இப்போ ஆற்றங்கரை ஓரத்தில் தான் நாகரிகங்கள் வந்து பிறக்குது வளருது அப்படின்ட்டு. இந்த அம்புலியாத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே இங்கே ஆதனூராக இருக்கட்டும், பின்னவாசலாக இருக்கட்டும், பக்கத்தில் கொரட்டூராக இருக்கட்டும், எல்லா இடமுமே கிட்டத்தட்ட இந்த ஆறு ஆரம்பிக்கிறதுல முடிகிற வரைக்குமே கரையோரங்களில் மக்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் வந்து நிறையாவே கிடச்சிருக்கு. அதுலேயும் இந்த ஆதனூரில் வந்து சில நுண்கற்கால கருவிகள்லாம் கூட நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஆறு வந்து இன்னொரு வகையில் வந்து வரலாற்று ரீதியாக ரொம்ப முக்கியத்துவமான ஒரு ஆறு. அது எப்படி அப்படின்னா, இப்போ சோழர் காலத்துலையும் சரி, அதுக்கு பின்னாடி வந்த பாண்டியர் காலத்துலையும் சரி, அவங்களோட நிர்வாக பிரிவுக்காக அந்த பகுதிகளை வந்து நாடு, வளநாடு, கூற்றம் அந்த மாதிரி பிரிப்பாங்க. அதில் இந்த அம்புலியாறு வந்து ஒரு வளநாட்டோட எல்லையாகவே நம்ம பார்க்குறோம். இந்த அம்புலியாருக்கு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஜெயசிங்க குலகால வளநாடுனும், இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து சுந்தரபாண்டிய வளநாடு அப்படின்னும் வருது. இதுக்கான கல்வெட்டு சான்றுகளுமே இருக்குது ரெண்டு சைடுமே. அதனால இந்த ஆறு வந்து அந்த காலத்திலே வந்து ஒரு இரண்டு வளநாடுகளுக்கு இடைப்பட்ட ஒரு பார்டராக இந்த ஆறு வந்து இருந்திருக்கு. நம்ம DELTA ZONE சேனலில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்து சொல்லுவோம். இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஏதாவது வரலாற்று பெருமைகள் இருந்தால் அது என்னென்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள், அதையும் நம்ம எடுத்து போடுவோம். நம்ம ஊர் பெருமையை நம்ம பேசாமல் வேற யார் பேசுவா?